ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்காட்கரை பத்தி இன்னொரு ஒரு சுவையான சரித்திரம். அந்த ஊர்ல ஒரு காலத்துல ஒருத்தன் வாழைத்தோட்டம் வச்சு வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனோட வாழைத்தோட்டத்துல மரங்கள் காய்க்கவே இல்லை. அதனால அவன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு திருக்காட்கரை அப்பங்கிட்ட பிரார்த்திக்கிறான். இந்த மாதிரி வாழை மரம்லாம் காய்ச்சி பழுத்ததுன்னா ஒரு கொலை தங்கத்தாலே நான் பண்ணி உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நடந்தது. அவன் ஒரு வாழை கொலைய தங்கத்தால பண்ணி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறான். அவன் சமர்ப்பிக்கும் போது அங்க பூஜை பண்ற நம்பூதிரி இல்லை. அதனால அங்க பக்கத்துல தவம் பண்ணி கொண்டிருந்த யோகி கிட்ட சொல்றான். அந்த யோகி என்ன சொல்றாருன்னா, சரி நீ இதை வச்சுட்டு போ, நான் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இவனும் போயாச்சு. நம்பூதிரி தீர்த்தம் ஆடிட்டு வர்றார். வந்து கேள்விப்பட்டு வாழைக்கொலையை தேடுறார், அங்க இல்ல. உடனே அவருக்கு யோகி மேலதான் சந்தேகம் வருது. இன்னும் ராஜா கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறார். ராஜாவும் இதெல்லாம் கேட்டுட்டு யோகி தான் தப்பு பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோகிக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துறார். யோகிக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு, ஊருக்கு சாபமே இட்டு விடுறார். இந்த ஊர்ல இருக்க அத்தனை செல்வங்கள்லாம் தொலைஞ்சு போனோம், ஊரே பஞ்சத்துல வாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி அவருக்கு அவமானம் தாங்காம தற்கொலையும் பண்ணிடுறார். மறுநாள் நம்பூதிரி கோவிலுக்கு வர்றார், பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றார். அந்த தண்ணி வந்து வெளியில போகாம தேங்கிறது. ஏன் இந்த தண்ணி இப்படி போகாம இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அடப்பை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்துல அந்த தங்க வாழைத்தார பாக்குறார். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோகியை போய் நம்ம தப்பா சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் நடந்ததை சொல்றார். ஆனா யோகியோ அந்த சமயம் உயிரோட இல்லை, அவர் தற்கொலை பண்ணிட்டார். யோகி ஒரு பிரம்ம ராட்சசாக மாறி அந்த ஊர் மக்களை துன்புறுத்தி கொண்டிருந்தார். அப்போ செல்வங்கள் எல்லாம் போயிடுத்து ஊரை விட்டு. பல காலம் இந்த கோவில் அப்படியே சதலமடைந்தே இருந்தது. அப்போ ரொம்ப வருஷங்கள் கழிச்சு பின்னாடி வந்த ராஜாக்கள் இந்த சாபத்தை தெரிஞ்சுக்கிறா, அது என்ன ஏன் நடந்தது எப்படின்னு. அதுக்காக அதற்கு பிராயச்சித்தமா பண்றா. அப்போ பிரம்ம ராட்சசும் முக்தி பெற்று மனம் குளிர்ந்து போயிடுத்து. அதனால இங்க வந்து நம்ம அந்த கோவிலுக்குள்ளேயே ஒரு சன்னதி பார்ப்போம் பிரம்ம ராட்சசுக்காக. அதுல பிரம்ம ராட்சச சிலை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கா. இந்த கோவிலுக்குள்ளேயே ஒரு யக்ஷியையும் எழுந்தருளை பண்ணியிருக்கிறார்கள். இந்த யக்ஷி தான் இந்த கோவிலோட காவல் தெய்வம். எம்பெருமானோட நேத்திர கடாட்சத்தினால அந்த தனிகனோட தோட்டத்துல எல்லா மரங்களும் காய்ச்சதுனால அந்த பழங்களுக்கு நேத்திர பழம் என்ற பெயர் வந்ததாம். அதுவே மருவி நாளடைவில் நேந்திர பழம் என்ற பெயர் வந்தது. அதனால்தான் இங்க கேரளால கிடைக்கிற பழத்தை நேந்திர பழம் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஏன்னா அது எல்லாமே எம்பெருமானோட கடாட்சத்தினால கிடைத்தது அப்படின்னு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.